பட இந்த நிகழ்விலே இந்த மீனவர்களோடு தானும் ஒன்றிணைந்து இந்த பங்களிப்பினை வழங்கி இவர் இந்த பிரச்சினைக்கான தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று முன்வந்திருக்கின்ற எமது அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஆதம்பாவா சார் அவர்கள் அன்போடு வரவேற்று விழித்தவனாக, அதே போன்று இன்று காலையிலே இந்த பிரச்சினை நேற்று இரவு தொடக்கம் இந்த பிரதேசத்திலே பேசப்பட்ட பொழுது தானாக முன்வந்து என்னால் முடியுமான அத்தனை உதவிகளையும் செய்து இந்த மீனவ சமூகத்தோடு தானும் ஒருவனாக முன்னின்று உழைத்து இந்த பிரச்சினைக்கான எந்த வழியிலும் தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கு தானும் ஒருவன் என்ற வகையிலே முன்வந்திருக்கின்ற சாய்ந்தமருது மாளிகைக்காடு வர்த்தக சங்கத்தினுடைய தலைவரும் சாய்ந்தமருது ஜும்மா பள்ளி பள்ளி மாளிகைக்காடு ஜும்மா பெரிய பள்ளிவாசலினுடைய உதவி தலைவருமாக இருக்கின்ற அல்ஹாஜ் எம் எஸ் எம் முபாரக் ஹாஜியார் அவர்கள் உட்பட இங்கு வந்திருக்கின்ற மாளிகைக்காடு கிழக்கு பிரதே பிரதேசத்தினை பிரதித்துவப்படுத்தி அண்மையில் இடம்பெற்ற தேர்தலிலே வெற்றியீட்டி காரைதீவு பிரதேச சபையினை பிரதித்துவப்படுத்தி கொண்டிருக்கின்ற கௌரவ பிரதேச சபை உறுப்பினர் சகோதரர் ஃபர்ஹான் உட்பட இங்கு வந்து வந்திருக்கின்ற நேரத்தை கருத்தில் கொண்டு அனைத்து மீனவ சங்கத்தினுடைய பிரதிநிதிகள், கௌரவ நிர்வாக சபை உறுப்பினர்கள், அலை திரண்ட வெள்ளம் போல் உங்களுக்கான பிரச்சனைகளை நாங்கள் என்றும் போராடித்தான் பெற வேண்டும் என்ற நிலையிலே ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நாங்கள் போராடினால்தான் தீர்வு என்ற நிலையிலே இங்கு வந்து அமர்ந்து எது பேசி எங்களுடைய வயிற்றை கழுவுவதற்காக தீர்வினை பெற்றுக் கொடுக்க போகின்றார்கள் என்ற இயக்கத்தோடு இங்கு வந்து அமர்ந்திருக்கின்ற அத்தனை மீனவ சமூக உள்ளங்கள், அதே போன்று எங்களுடைய நலன் விரும்பிகள், இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்தமான மீனவ சமூகத்து சார்பிலே வரவேற்று விழித்தவனாக உங்கள் அனைவருக்கும் அன்பின் பணிவு. அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த பிரச்சனை என்பது, அதிலும் குறிப்பாக மீனவர்களுடைய பிரச்சனை என்பது வெறும் சாதாரண செல்லா காசான ஒரு பிரச்சனையாகத்தான் இங்கு இருக்கின்ற அரசியல் எதிர் கடந்த கால அரசியலாக இருக்கலாம், இப்பொழுது இருக்கின்ற புதிய அரசியல் அதற்கு ஒரு மாற்றமாக அமையுமோ என்ற நிலையில்தான் நாங்கள் இன்று ஆதம்பாவா சார் அவர்களை இந்த மேடையிலே வைத்து இந்த பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால், யுத்தத்துக்கு பிற்பாடு இந்த தடை செய்யப்பட்ட அந்த நாற்பது பவர் மோட்டார் எங் எப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டதோ இந்த வடக்கு கிழக்கு பிரதேசத்திலே இந்த மீனவர்களுடைய வயிற்றிலே இடி விழுந்ததைப் போல் ஒரு ஒரு பெரும் பாரிய ஒரு பிரச்சனையாக இருந்து வருகின்றது. ஆகவேதான் இந்த பிரச்சனை என்பது கடந்த கால அரசாங்கங்களிலே இருக்கின்ற மீன்பிடி திணைக்கள அதிகாரிகள் நினைத்திருந்தால் இந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கலாம். அதே போன்று இங்கிருக்கின்ற அதை சார்ந்த பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், எங்களுடைய மீனவ சமூகம், அதே போன்று ஒட்டுமொத்த இந்த பிரச்சனை என்பது முஸ் தனியனே முஸ்லிம் சமூகத்துக்கான பிரச்சனை அல்ல, சிங்கள சமூகத்துக்கான பிரச்சனை அல்ல. இது ஒட்டுமொத்த தமிழ், முஸ்லிம், சிங்கள அனைத்து விதமான அம்பாறை மட்டக்களப்பிலே வாழ்கின்ற மீனவர்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனை என்பதனை தெரிந்திருந்தும் இங்கு மீனவர்கள் கள்வர்களுக்கு ஜால்ரா அடித்து திரிகின்ற பாதுகாப்பு படையினர், அதே போன்று அரசு அதிகாரிகளின் அந்த விட்டுக் கொடுப்பு, அவர்கள் லஞ்சமாகுகின்ற அந்த நிலையில் தான் இன்று அவர்கள் உச்சந்தொட்டு இந்த தொழிலினை அவர்கள் உயர்ந்து செல்கிறார்கள். எங்களுடைய மீனவ சமூகம் இன்னும் அதால பாதாளத்திலே சென்று கொண்டிருக்கிறது. ஆகவேதான் அன்புக்குரிய அரசியல்வாதிகளே, உங்களுடைய சம்பந்தப்பட்ட அரசியல் அதிகாரிகளே, பாதுகாப்பு படையினர்களே, நீங்கள் முன்வாருங்கள். நீங்கள் முன்வராமல் விட்டால் நாங்கள் இந்த வீதிகளை மறைத்து எங்களுடைய குடும்ப உறவுகளோடு நீங்கள் யார் தடுத்தாலும் பரவாயில்லை, எங்களுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, நாங்கள் போராட்டம் நடத்தித்தான் இதனை வெல்ல முடியுமாக இருந்தால் அதனை வெல்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்பதனை இந்த செய்தியினை இந்த இடத்திலே இருந்து மீனவ சமூகத்தின் சார்பிலே கூறி வைக்க விரும்புகின்றோம். நாங்கள் எதற்கு வஞ்சப் போவதில்லை. யார் தடுத்தாலும் இந்த மீனவர் பிரச்சனையை தீர்வு கிடைக்காத வரையில் நாங்கள் எங்களுடைய படகுகளை அவுக்க போவதும் இல்லை, நாங்கள் தொழிலுக்கு போவது போவதும் இல்லை, இந்த தீர்வினை பெறுவதற்கு நாங்கள் அஞ்ச போவதும் இல்லை என்பதனை இந்த இடத்திலே நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். நாங்கள் கடந்த காலங்களிலே இன்றைய ஏனைய பிரதேசங்களே இருபது முப்பது படகுகள் இருக்கின்ற பிரதேசங்களிலே துறைமுகங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே நூற்றுக்கணக்கான படகுகள் தள்ளாடி கொண்டிருக்கிறது. இதை கவனிப்பார் இல்லை, பார்ப்பார் இல்லை. கடகு கடல் அடித்து இங்க பாருங்க, எங்களுடைய வலது புறத்தில் இடது புறத்தில் படகு உடைந்து போய் கிடக்கிறது. இதற்கான நஷ்ட ஈடுகளும் இல்லை. இதை பார்ப்பதற்கு கேட்பதற்கு யாரும் இல்லை. எதையும் லஞ்சம் கொடுத்தா தான் பெற்றுக் கொள்ளலாம் என்கிற நிலை இருக்கின்ற பொழுது இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காது. ஆகவேதான் உங்களை நம்பி இந்த மேடையில அழைத்திருக்கின்றோம். நீங்கள் வந்திருக்கின்றீர்கள். நீங்கள் குறுகிய காலத்துக்குள் இந்த பிரச்சனைக்கு தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இந்த ஆட்சி புதிய ஆட்சி, பழைய அரசாங்கங்களுக்கெல்லாம் ஆட்படிப்பதற்காக உருவாக்கப்பட்டிருக்கின்ற பழைய திருடர்களை ஓரங்கட்டிவிட்டு புதிய உத்வேகத்துடன் ஒட்டுமொத்த சமுதாயமும் முழு இலங்கை மக்களும் உங்களுக்காக ஆட்சியினை தந்திருக்கிறார்கள். ஆகவேதான் அந்த ஆட்சியினுடைய பங்காளியாக இந்த மண்ணிலே இருந்து குறிப்பாக மீனவ சமூகத்தின் சார்பிலே நீங்கள் வந்திருக்கிறீர்கள். இந்த மீனவர்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் முன்கண்டு குறுகிய காலத்துக்குள் பிரச்சனையை தீர்த்து தர வேண்டும் என்று உங்களுடைய மீனவ சமூகத்தின் சார்பிலே தயவாக நாங்கள் உங்களிடம் அன்பாக வேண்டிக் கொள்கின்றோம். இல்லையே போராட்டம் வெடிக்கும். யார் தடுத்தாலும் நாங்கள் அஞ்ச போவதும் இல்லை, கெஞ்ச போவதும் இல்லை. நாங்கள் இன்று கடன்காரர்கள். இன்றைய மீனவ சமூகத்தினுடைய வீட்டிலே அடுப்பறிவதற்கு வசதி இல்லாத நிலையில் இருக்கிறது. ஆனால் கடலிலே களவெடுப்பவன் மொன்றுர ஓடிக்கொண்டிருக்கிறான். அவன் நாங்க என்னண்டா இங்க வார போலீஸ்காரர்கள் எஸ்டிஎஃப் ஒரு கால் கிலோ அரை கிலோ மீன் தான் கொடுக்குறேன். ஆனா அந்த களவெடுக்கிறவன் ஒரு கொப்பரை கொடுக்க இதை வாங்கிட்டு சட்ட நடவடிக்கை எடுக்காங்க இல்ல. இதுதான் உண்மையான யதார்த்தம். சட்டம் சரியாக நடைமுறைப்படுத்தப்படுமாக இருந்தால் எங்களுடைய மீனவ சமூகத்தினுடைய பிரச்சனை நியாயமான முறையில் தீர்க்கப்பட்டிருக்கும் எப்பவோ. ஆனால் இன்னும் கண்மூடித்தனமாக நாங்கள் பார்த்துக் கொண்டிருப்பதற்கு தயாராக இல்லை.
ஆகவேதான் உங்களுடைய வினயமாக கேட்கின்றோம், எங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் எவ்வளவு சீக்கிரம் இந்த உங்களுடைய சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், இன்று ஒரு நாட்டினுடைய ஜனாதிபதி ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு சிறப்பான முறையில் செயற்படக்கூடிய ஒரு ஜனாதிபதி இருக்கின்றார். அவரிடம் நீங்கள் எடுத்துச் செல்லுங்கள். நாங்கள் மீனவ பிரதிநிதிகள் நாங்கள் வருகிறோம், எங்களை அழைத்துச் செல்லுங்கள். எங்களுடைய பிரச்சனையை நேரடியாக சம்பந்தப்பட்ட அதி அரசு அதிகாரிகள், இங்கே கிழக்கு மாகாண போலீஸ் மா அதிபர், அதே போன்று பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், கிழக்கு மாகாண மீன்பிடி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எல்லோரையும் அழைத்து ஒட்டுமொத்தமாக பேசுங்கள். உடனடியாக தீர்வு கிடைக்காவிட்டால் எதிர்வருகின்ற வாரம் இல்லாவிட்டால் அடுத்த வாரத்திலே எங்களுடைய போராட்டம் வெடிக்கும், அதை யாரும் தடுக்க முடியாது என்ற அந்த அன்பான கோரிக்கையை விடுத்து இன்னும் பேசுவதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆகவேதான் மிகவும் வினயமாக வேண்டிக் கொள்கின்றோம். ஆகவே எங்களுடைய பிரச்சனைக்கு நீங்க முற்றுப்புள்ளி வையுங்கள். எங்களுடைய மீனவர்களுடைய கண்ணீரை துடைப்பதற்கு முன்வாருங்கள். இன்று ஒலிவில் துறைமுகம் இல்லை, நாங்கள் மட்டக்களப்புக்கு போறோம், பாலச்சனைக்கு போறோம், அங்க போனா அவங்க அடிச்சு துரத்துறாங்க. அதுக்கு இல்லாட்டி ஒலி ரிங்கோக்கு போனா மீன் கொண்டு வர இயலாது. இப்படியான பிரச்சனை. நாங்க எல்லா பிரச்சனையும் போராடித்தானே பெற வேண்டும். இதுதானா மீனவ சமூகத்தினுடைய தலையெழுத்து? இதுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு இல்லையா? மீனவன் என்றால் அவ்வளவு இலக்காரமா என்று ஒரு பிற்போக்கான நிலைகளை நீங்கள் மட்டம் தட்டுவதை நிறுத்திவிட்டு எங்களுடைய மீனவ சமூகத்தையும் நீங்கள் மதித்து இந்த மீனவ சமூகத்துக்கான பிரச்சனையை பெற்றுக் கொடுப்பதற்கு, அதுக்கான தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்கு நீங்கள் முன்வர வேண்டும். அதற்காக உங்களுக்கு நாங்கள் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் உங்களால் முடியுமான ஒத்துழைப்பை அனைத்தையும் தருவதற்கு நாங்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம். நாங்கள் பிச்சை எடுத்தாவது ஒரு எவ்வளவு செலவு வருதோ இதை தடுப்பதற்கு நாங்கள் தயார் தருவதற்கு எங்களுடைய அனைத்து படகு உரிமையாளரும் தயாராக இருக்கிறார்கள். நீங்கள் அது பணத்தை பற்றி கவலைப்படாதீர்கள். எந்த விதத்தில் தடுப்பதாக இருந்தாலும் நாங்கள் அனைவருக்கும் நாங்கள் ஒத்துழைப்பு தர இருக்கின்றோம். ஆகவே எங்களை இந்த வீண் வீணான ரோட்டிலே போராடுவதற்கு விடாமல் நீங்கள் அவசரமாக, ஏனென்று சொன்னால் கள்வர்கள் இவர்களால் என்பது அடையாளம் காணப்பட்டு விட்டது. கள்வர்கள் களவெடுப்பவர்கள் இவர்கள்தான் என்று அடையாளப்படுத்தப்பட்டும் கூட அதற்கு நடவடிக்கை எடுக்கப்படாமல் இருப்பதுதான் ஒரு மனவேதனையான ஒரு விடயம். அது மாத்திரமல்ல, அந்த பெரிய கள்ளர்களை பார்த்து இப்ப நம்முடைய ஏரியாவிலையும் சில ஆட்கள் கொஞ்சம் கொஞ்சம் பழகிட்டு வராங்க. ஏன்னு சொன்னா அவன் கஷ்டம் மேல இவன் நாம வலையை கொண்டு விட்டு போட்டான் கலகலம். இப்ப இங்க உள்ள மீனவர்களும் சொல்றாங்க என்னண்டா, எங்களுக்கு இன்னொரு மாசம் ரெண்டு மாசத்துல இந்த தீர்வு கிடைக்காட்டி நாங்களும் போட்டை இது போட்டு ஒரு போட்டு வாங்கினா நாங்களும் இந்த களவு தொழிலை செய்யலாங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஆகவேதான் இந்த நிலைக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு அன்புக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ஆதம் பாவசர் அவர்களே, உங்களால் முடியும். நீங்கள் இந்த இடத்திலிருந்து ஒரு உறுதியடுங்கள். இந்த மீனவர் இந்த பிரதேசம், அதிலும் குறிப்பாக இந்த இடம் உங்களுடைய இந்த ஆட்சிக்கும் சரி, உங்களுடைய இந்த பாராளுமன்ற உறுப்புரிமைக்கும் சரி வித்திட்ட ஒரு இடம் என்பதனை நீங்கள் மறந்து விடாது இந்த மீனவ சமூகத்திற்காக நீங்கள் குரல் கொடுப்பதற்காக இன்று தானாக முன் வந்திருக்கின்றீர்கள். அந்த உத்வேகத்தோடு நீங்கள் முன் கொண்டு செல்லுங்கள். நாங்கள் பின்னால் வருகிறோம். தீர்வு கிடைக்காவிட்டால் போராடுவதற்கும் தயங்க மாட்டோம். உன் நீங்கள் எதிர்த்தாலும் சரி என்பதனை கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
மீனவர்கள் சார்பாக உரை நிகழ்த்திய சகோதரர் ஏ எஸ் எம் அஸ்வர் நகர் அவர்களுக்கு நாங்கள் இதுவேளை நன்றிகளை கூறிக்கொண்டு.